ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா உங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல தயாரிச்ச மூணு படமுமே வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ சக்சஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அந்த படங்களில் நான் நடிக்கிற காலகட்டத்தில் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் அந்த கம்பெனியில் வருவாங்க. அப்போ அவங்க படுற கஷ்டங்களை நான் நேரடியாக பார்த்தவன். அப்போ நான் எனக்கு மனசுக்கு உள்ள ஒரு எண்ணம், என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் சித்தத்தில் நம்ம ஒரு ப்ரொடியூசராக வரும்போது இந்த மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அதனால வந்து நான் பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் நான் போகல, சாதாரண சின்ன வளர்ந்து வரக்கூடிய ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன். இன்ஃபேக்ட் நான் சினிமாவில் இருக்கும்போது என்னுடைய சன் வந்து கருவில் இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் சினிமா எடுக்கிறாரு, அவருக்கு பையன் கருவில் இருக்கார். எவ்வளோ கிளாஸ் அது பார்த்தீங்களா?
ஆர்ஜே பாலாஜியோட ஒரு படம் என்ன சார் ஆச்சு?
ஆர்ஜே பாலாஜி ஒரு பெரிய அமௌண்ட்டு அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருக்கேன், பல கோடிகளில். குட் நைட்டு படத்தை நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு, ஏன்னா அதை நான் சொல்லி ஆகணும், மக்களுக்கு தெரியணும். அது என் பையன் வந்து என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான். அப்பா ஒரு கதை கேளுங்கப்பா. நான் சொல்லி, இல்லைப்பா நான் சினிமாலேருந்து வெளியே வந்துட்டேன், நான் எண்பத்தி எட்டு எண்பத்தொம்பது காலகட்டத்தில் இருந்தோம், நான் வெளியே வந்துட்டு வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டு. இல்லைப்பா நான் இந்த கதையை கேளுங்க, பிடிச்சா செய்வோம். இல்லைப்பா கொஞ்சம் டைம் தான், நான் நான் யோசிக்கிறேன். இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். ஒரு நாள் டக்குன்னு வந்து நிற்கிறான் டைரக்டரோட, விநாயக் சந்திரசேகர் டைரக்டர். ரெண்டு படம் முடித்து மூணாவது படம் வந்துட்டேன். நான் இன்னைக்கு ஒரு நான் ஒரு ப்ரொடியூசர் நான் நினைச்சதே இல்லை. கடவுள் எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் தந்திருக்காரு, செய்கிறாரு, அவ்வளோதான். நான் வந்து யாரையும் உருவாக்கல, ஆனால் புதிய டைரக்டர்களுக்கு இயக்குநர்கள் வாய்ப்பை கொடுத்துட்ருக்கேன், அவ்வளோதான். எனக்கு மூணு படமும் இயக்குனராக இருக்கிறது யாருக்குமே இந்த சினி ஃபீல்டில் அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டரோட ஒர்க் பண்ணலை. இன்க்ளூடிங் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி கூட அபி, அவருக்கு ஃபுல் நேம் கூட எனக்கு தெரியாது. நான் அவரை எதுக்கு நான் பார்த்ததும் இல்லை. நான் சூப்பர் மேன்.
YouTamil சார்பாக இந்த டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது என்னுடைய நண்பர் எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி பெறும், உலக அளவில் வெற்றி பெறும். ஏன்னா பெரிதும் மதிக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் சார்பாக ஈழத்தமிழர்களுடைய ஒரு கதையை வித்தியாசமாக வேற கோ கோணத்துல காட்டியிருக்காங்க. அதனால உலகம் முழுவதும் இந்த படங்கள் வெற்றி பெறும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நல்லபடியாக இருக்கணும். அடுத்த இன்னும் நிறைய படங்கள் எடுத்து வெற்றி பெறணும் வந்து வாழ்த்துக்கிறேன்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நான் சுவிட்சர்லாண்டில் ஜெர்மனியில் இருக்கும்போது ஈழத்தமிழரோடு என் கூட பணியாற்றியவர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்களோட நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அதனால் ஈழத்தமிழர்கள் என்று சொல்வதை விட இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், நான் ஸ்ரீலங்காவுக்கு இங்கிருந்து பல பொருட்களை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறேன், மருந்துகளை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறேன், மீன் ஏற்றுமதி பண்ணியிருக்கிறேன், நம்ம திருப்பூர் க்ளோத் ஏற்றுமதி பண்ணியிருக்கிறேன். அவங்களோட எனக்கு மிக நெருங்கிய நட்பு உண்டு. நான் கொழும்புக்கு போகும்போது ரொம்ப சந்தோஷமாக போவேன்.
ஏன்னா அது என்னுடைய சொந்த நாடு மாதிரி தான் போவேன். அந்த மக்களை எனக்கு மறக்கவே முடியாது. எனக்கு நிறைய உதவிகள் செய்திருக்காங்க. ஆனால் இந்த படம் வந்து எந்த வகையிலையோ நான் கொழும்புல ஸ்ரீலங்கா மக்களோட பழகியதுனால இது எனக்கு வந்து கிடைச்சது. நான் சுவிட்சர்லாண்டில், ஜெர்மனியில் என்னுடைய மிக நெருங்கிய நட்பு ஸ்ரீலங்கன்ஸ்.
வாழ்த்துக்கள் ஐயா. நன்றாக நல்ல வெற்றி பெறணும். பெரிய அளவில் வாழ்த்துக்கள்.
Okay okay okay.
Hi hello வணக்கம் YouTamil Entertainment நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மூவி ப்ரொடியூசர் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் இந்த படம் இப்போ தியேட்டர்ல சூப்பரா ஓடிட்டு இருக்கு. அண்ட் மக்களுமே விரும்பி இந்த படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல ஏற்கனவே ரெண்டு படம் தயாரிச்சிருக்காங்க. அந்த ரெண்டு படமும் சூப்பர் டூப்பர் ஹிட். ஒரு சாதாரண மீனவ குடும்பத்திலேருந்து வந்து ஒரு ஆண்டர்பிரினரா சாதிச்சது மட்டும் இல்லாம ஒரு சோசியல் வெல்ஃபேர் ஆக்டிவிஸ்ட்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ இவர் ஒரு பொலிட்டீஷியன். இப்போ சினிமாவை தயாரிப்பேன் அப்படின்னு களம் இறங்கி நிறைய டெபியூட்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. He is none other than Nazareth Fesilian அவர்கள். இவர் பாத்தீங்க அப்படின்னா Tourist Family படத்தோட ப்ரொடியூசர். அது மட்டும் இல்லாம குட் நைட் லவ்வரை தயாரிச்சிருக்காங்க. வாங்க அவரை சந்திச்சு பல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்கன்னா உங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல தயாரிச்ச மூணு படமுமே வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சோ சக்சஸ் எப்படி இருக்கு உங்களுக்கு?
கடவுளுடைய கிருபை இருந்ததுன்னா அதை செய்ய முடிஞ்சது. மொதல் படம் வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு தயாரிப்பு வந்து குட் நைட், ரெண்டாவது தயாரிப்பு வந்து லவ்வர், இப்போ மூன்றாவது தயாரிப்பு Tourist Family. ரெண்டாவது ப ரெண்டு படத்தினுடைய முதல் படத்தினுடைய ஹீரோ வந்து எனக்கு மணிகண்டன், என்னுடைய ஒரு நல்ல நண்பர், அவரை வச்சு பண்ணேன். இப்போ மூணாவது வந்து சசிகுமார், அவரை வச்சு பண்ணியிருக்கிறேன். எல்லா வகையிலுமே எனக்கு கோஆப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க.
I think உங்களுக்கு ஒரு ஆர்டிஸ்ட் ஃபேவரேட் ஆயிட்டாங்கன்னா நீங்க அவங்கள ரிப்பீட் பண்றீங்களோ? Because good night first தயாரிச்சீங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லவ்வர்ல மணிகண்டன், சீன் ரோல்டன் தான் எல்லா த்ரீ படத்துக்குமே வந்து மியூசிக் டைரக்டர். ஏன் அப்படி?
Already I was in the field. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு காலகட்டத்தில் மலையூர் மம்மட்டியான் படம் தயாரித்த அந்த ஸ்ரீதேவி பிலிம்ஸோடு எனக்கு தொடர்பு இருந்தது. நானும் அந்த படம், அவங்க எடுத்த படங்கள் மனசுக்கு ஏற்ற மகாராசா, மேளங்கொட்டு தாலிகட்டு, ஒன்றியங்கள் ஜாதியே, கண் சிமிட்டு நேரம், இந்த மாதிரி படங்களை நானும் ஒரு சின்ன சின்ன இதில் வேடம், சின்ன சின்னன்னு சொல்ல முடியாது, ஹீரோவுக்கு அடுத்த அண்ணனாக இருப்பேன், தம்பியாக இருப்பேன், இல்லை மாமனாக இருப்பேன், மச்சான், அப்படி ஒரு கேரக்டர் பண்ண ஒரு காலகட்டத்தில் இருந்தவன். அப்போ வந்து நான் அந்த படங்களில் நான் நடிக்கிற காலகட்டத்தில் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் அந்த கம்பெனியில் வருவாங்க. மலையூர் மம்மட்டியான் எடுத்த கம்பெனி ஸ்ரீதேவி பிலிம்ஸ், அதில் வருவாங்க. அப்போ அவங்க படுற கஷ்டங்களை நான் நேரடியாக பார்த்தவன். அப்போ நான் எனக்கு மனசில் உள்ள ஒரு எண்ணம், என்னைக்காவது ஒரு நாள் கடவுள் சித்தத்தில் நம்ம ஒரு ப்ரொடியூசராக வரும்போது இந்த மாதிரி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அதனால் வந்து நான் பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் நான் போகல, சாதாரண சின்ன வளர்ந்து வரக்கூடிய ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய படத்தில் வந்து குட் நைட் படத்தில் வந்து எந்த பெரிய ஃபிலிம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆளுக்கு யாருக்குமே அந்த வாய்ப்பு கொடுக்கல. ஃப்ரெஷ் கேண்டிடேட் அவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுத்தேன். அது வந்து சக்ஸஸ் ஆச்சு. அடுத்த படம் அதே மாதிரி லவ்வரில் அதே தான் பண்ணேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, ஏன் சார் நீங்கள் புது டைரக்டர்ஸ்லாம் வாய்ப்பு கொடுக்குறீங்க? எஸ், நான் அதை தான் செய்வேன். ஏன்னா பழைய டைரக்டர்ஸை வச்சு நான் பணம் பண்ண விரும்பலை. புது டைரக்டர்ஸை உருவாக்கி நமக்கு ஒரு புது லைனை உருவாக்கணும் அப்படின்னு எண்ணத்தில் நான் வந்தேன். அதே மாதிரி தான் இப்போ மூணாவது படத்துக்கும் ஒரு புது டைரக்டர் வாய்ப்பை கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து நம்ம படுற இந்த கஷ்டங்கள் அவங்க படக்கூடாது. ஏன்னா நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஃபீல்டில் வந்திருக்கிறேன். சாதாரண நம்ம சினிமா ஃபீல்டில் வந்து ஒரு மூணு படம் தயாரிக்க முடியாது. அதை மனசில் வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆனா உங்களுக்கு ஆல்ரெடி அப்போ ப்ரொடியூசர் ஆகணும்ன்ற ஒரு ஐடியா இருந்ததோ நீங்க நடிக்கும் போதே?
சத்தியமாக கிடையாது, சத்தியமாக கிடையாது. நான் நடித்த காலத்தில் நான் அந்த மலையூர் மம்மட்டியான் பிடித்த அந்த கம்பெனி ஸ்ரீதேவி ஃபிலிம்ஸோடு எனக்கு மிகப்பெரிய நெருக்கம் இருந்ததை தவிர இப்படி நான் ஒரு நடிகனாக தான் ஆசைப்பட்டேனே தவிர ஒரு ப்ரொடியூசர் ஆகணும்னு நான் கனவுரோடு நினைச்சதில்லை.
நீங்க தானே சொன்னீங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் படுற கஷ்டம் எல்லாம் பாக்குறேன், ஒரு வேளை
எஸ், அந்த கம்பெனியில் நான் இருக்கும்போது அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாம் நான் படுற கஷ்டத்தை நான் பார்த்தேன். அப்போ எனக்கு மனசுக்குள்ளே சொல்லிச்சுது, சொன்ன நம்ப மாட்டீங்க, அசிஸ்டன்ட் டைரக்டர் எங்களுக்கு காஃபி கொண்டு வைக்கணும், எங்களுக்கு சாப்பாடு வைக்கணும், அவ்வளவு பண்ணாங்க. அப்படி பண்ணி தான் அவங்க வளர்ந்த வளர்ந்துருக்காங்க. அதனால நான் நினைச்சது, நம்ம ஒரு காலகட்டத்தில் என்னைக்கு இது ஒரு பிளைண்டு தான், என்னைக்காவது ஒரு காலகட்டத்தை நம்ம ஒரு நான் அன்னைக்கு அந்த அங்கே அந்த படத்தில் நடிக்கிறது அல்லது அந்த ஸ்ரீதேவி ஃபிலிம்ஸில் நான் பழக்கத்தில் இருக்கும்போதெல்லாம் எல்லா ஸ்ரீதேவி ஃபிலிம்ஸும் எனக்கு ஸ்டோரி டிஸ்கஷன் என்னை கூப்பிடுவாங்க. ராகவன் தம்பின்னு ஒரு என்னுடைய, அவர் தான் என்னுடைய குரு, சினிமானுடைய குரு ராகவன் தம்பி. மலையூர் மம்மட்டியான் எடுத்த கதை திரைக்கதை வசனம் பண்ண ஆள் அவர் தான். ஸ்ரீதேவி பிலிம்ஸ்னு இன்னும் கேட்டால் ராமராஜனை இன்ட்ரடியூஸ் பண்ண கம்பெனி அதுதான். அப்போ அந்த கம்பெனியில் நான் வந்து அவங்களோட நெருக்கம். நான் க அடையார் மெடிக்கலில் நான் இருக்கும்போது இந்த ராகவன் தம்பி சார் எனக்கு ஃபோன் பண்ணார், பசலியான் எங்கே இருக்கிறீங்க? நான் கடையில் இருக்கேன் சார், உடனே வாங்க. டி நகரில், நான் அடையாறு டி நகர், ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன். வந்துட்டு இந்த ஸ்டோரி வந்து கொஞ்சம் நாட்டு அவுக்க முடியல, அப்படியே டிஃபிகல்ட் இருக்குது, லாக்காக இருக்குது, நீங்கள் வாங்க தரங்கன்னு நான் சில சஜஷனை சொல்லுவேன்.
பிளாக் ஆயிருக்கு.
அந்த இது ஓப்பன் ஆயிரும். இது எனக்கு சினிமாவில் கிடைச்ச மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
அவ்வளோ பெரிய கம்பெனி. அப்போ அவங்க படத்தில் கூட நான் நடிச்சிருக்கிறேன். ஆனால் வந்து இது எனக்கு ஒரு பெரிய புதிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்போ தான் எனக்கு சினிமாவில் நம்ம என்னைக்கு ஒரு நாள் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு மனசில் தோணுச்சு. அப்படி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சான்னா புதிய, ஏன்னா புதிய டைரக்டர்ஸ் எல்லாம் டைரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் காஃபி வாங்கி வைப்பாங்க, எங்களுக்கு சாப்பாடு கொண்டு வைப்பாங்க. அதை நான் பார்த்து நான் அப்போ யோசித்தேன், இவ்வளோ பெரிய அச்சீவ் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு வந்து இவ்வளோ சர்வீஸ் பண்ணுறாங்களே, நம்ம என்னைக்கு ஒரு நாள் வரும்போது இவங்களுக்கு வந்து பண்ணணும் அப்படின்னு அந்த அந்த ஒரு இதுதான்.
கண்டிப்பா இவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. I think நீங்க இதை பிளைண்டா யோசிச்சேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ உங்க சன் தான் வந்து இதை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா? சோ அவருக்கு எப்படி ஐடியா வந்தது? அவருக்கும் பிலிம்க்கும் என்ன கனெக்ட்?
இன்ஃபேக்ட் நான் சினிமாவில் இருக்கும்போது என்னுடைய சன் வந்து கருவில் இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் சினிமா எடுக்கிறாரு, அவருக்கு பையன் கருவில் இருக்கார். எவ்வளோ கிளாஸ் அது பார்த்தீங்களா? அப்போ எங்களோடுக்கு எங்களுக்கு இந்த சினி ஃபீல்டுக்கும் ஒரு பாண்டிங் இருக்குது. அதை வச்சு தான் என் பையன் எது சொன்னாலும் நான் மறக்க மாட்டேன் சொ சொல்லு. அவரும் ரொம்ப நியாயமாக நிதானமாக, அவரை வந்து பல பேர் ஹீரோவாக நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அவர் தேடி வந்தது. அவர் இன்னும் அதை செய்யலை,
ஏன் சார்?
எனக்கு தெரியாது. ஒருவேளை எனக்கு சொந்த படத்தில் அவர் நடிக்கணும் ஏதோ ஒரு எய்ம் வச்சிருக்காரே தெரியாது. செய்து அவர் அப்படி வச்சிருந்தாலும் நான் அதை முழுசாக செய்வேன். என் பையனும் ஒரு ஹீரோவுக்கு ஒரு ஹீரோ ஆகக்கூடிய லெவலில் இருக்கிறார். அதுக்காக நான் வந்து அவனை வந்து ரொம்ப பெருமையாக சொல்லலை, கடவுளுடைய சித்தம் இருந்தால் அவன் வரட்டும். அவனுக்கான ஒரு பாதையை நான் அமைச்சு கொடுத்துட்ருக்கேன். இப்போ அவன் தான் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கான். Is a pilot. ஆஸ்திரேலியாவில் பைலட் முடிச்சுட்டு சிபிஎல் லைசன்ஸ் வச்சுருக்க ஒரு ஆள். ஆனால் எந்த ஏர்லைன்ஸில் அவர் வேலைக்கு போகலை, சினிமாவே அவர் பார்த்துட்ருக்கார். Right, okay.
Okay, settle ஆயிட்டாரு கோலிவுட்ல அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஆமாம்,
ஓகே சார், இப்போ டெபியூட்டன்ட் டைரக்டர்ஸ் வரும்போது ஒரு என்ன ஒரு அசர முடியாத நம்பிக்கை உங்களுக்கு, கண்டிப்பா இந்த படம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு?
நான் ஒன்று சொல்கிறேன், யாராவது படம் எடுக்கிறவங்க தோத்துருவான்னு எடுப்பாங்களா?
மாட்டாங்க.
உலகத்தில் ரெண்டே ரெண்டு கம்பெனி நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் ரெண்டே ரெண்டு கம்பெனி வேர்ல்டு வைடா. ஒன்று சினிமா, ஒன்று அரசியல். இதில் ஜெயிக்கிறது சாதாரணப்பட்ட காரியம் இல்லை. சினிமாவில் ஜெயிச்சவங்களும் அரசியலில் ஜெயிச்சவங்களும் சாதிச்சவங்க. என் பையன் ஆசைப்பட்டார். என் பையனை விட அவன் என்னுடைய ஒய்ஃபுடைய கருவில் இருக்கும்போதே நான் அதை செய்திருக்கிறேன். அப்போ அந்த கனெக்டிவிட்டி இருக்குது, அந்த ஒரு இது இருக்குது. ஏதோ ஒரு ஏதோ ஒரு வகையில் கடவுளை நம்பாதவங்களும் நம்புறவங்களும் அதை வந்து ஏற்றுக்கணும்.
Super sir. இப்போ உங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எம்ஆர்பி என்டர்டெயின்மெண்ட்ஸ்ல இருந்து ஒரு மூணு படம் வந்தது, செம்ம ஹிட் ஆச்சு. ஆர்ஜே பாலாஜியோட ஒரு படம் என்ன சார் ஆச்சு?
படம் வந்து அவரை நான் ஃபிக்ஸ் பண்ணி அவருக்கு அட்வான்ஸும் கொடுத்துட்டேன், வச்சிருக்கேன். அது ஒரு பெண்டிங்கில் இருக்குது.
அந்த ப்ராஜெக்ட் அடுத்த படமாக நாங்கள் பண்ண போகிறோமா அல்லது நியூ ப்ராஜெக்ட்டு ரெண்டு ரெண்டு மூணு ப்ராஜெக்ட் இருக்குது, அதை பண்ண போகிறோமா தெரியாது. ஆர்ஜே பாலாஜி ஒரு பெரிய அமௌண்ட்டு அட்வான்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன், பல கோடிகளில்.
ஓகே, I think teaser எல்லாமே வெளியே ஆயிடுச்சு அந்த படத்துக்கு.
ஆமாம், டீசரோட நிற்குது. அது ஒருவேளை maybe it will take late.
என்ன பிரச்சனை?
பிரச்சனை ஒன்றும் இல்லைம்மா. எங்களுக்கு எங்களுக்கு ஈஸியான எங்களுக்கு கம்ஃபர்டபுளான கம்பெனிஸு ஸ்டோரி கிடைக்கும் போது டைரக்டர் கிடைக்குமோ அதை நான் பண்ணுறேன். R J Balaji is is in the reserved advance வாங்கிட்டு அவர் கம்ஃபர்டபுளாக இருக்கார்.
அடுத்ததா வந்து இப்போ tourist family டைரக்டர் இந்த கதையை உங்ககிட்ட சொல்லும்போது உங்களுக்கு கண்டிப்பா இது ஹிட் ஆகும்னு எதை வச்சு தோணுச்சு?
இந்த படத்தினுடைய கதையை நான் கேட்கும்போது குட் நைட்டு படத்தை நான் சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா அதை நான் சொல்லி ஆகணும், மக்களுக்கு தெரியணும். அது என் பையன் வந்து என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தான். அப்பா ஒரு கதை கேளுங்கப்பா. நான் சொல்லி இல்லைப்பா, நான் சினிமாலேருந்து வெளியே வந்துட்டேன். நான் எண்பத்தி எட்டு எண்பத்தொம்பது காலகட்டத்தில் இருந்தோம், நான் வெளியே வந்துட்டேன், வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டு. இல்லைப்பா, நான் இந்த கதையை கேளுங்க, பிடிச்சா செய்வோம், உங்களை இந்த படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களை கம்பல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அசூரன்ஸ் வாங்கினேன். சரி, ஒன்று ஒரு நாளைக்கு நானும் ஒய்ஃபும் என் டாக்டருங்களா இவனும் ஹோட்டல், இதே ஹோட்டலில் தான், ஹோட்டல் ஹயாத்தில் தான் இருக்கும்போது நான் என் சென்னைக்கு வந்தால் நான் ஹோட்டல் ஹயாத்தில் தங்குவேன். இந்த இந்த பெருமை அவங்களுக்கு கிடைக்கட்டும் ஹோட்டல் ஹயாத்துக்கு. அப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா கொஞ்சம் டைம் தான், நான் நான் யோசிக்கிறேன், இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு போட்டான். ஒரு நாள் டக்குன்னு வந்து நிற்கிறான் டைரக்டரோட, விநாயக் சந்திரசேகர் டைரக்டர். அவர் வந்து நிற்கிறாரு. எனக்கு மெல்லவும் முடியல, ஒழுங்கவும் முடியல, ஏண்டா இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு எனக்கு பையனை நான் கோவப்படவும் முடியாது. ஏன்னா என் பையனை வந்து நான் எனக்கு ஈக்குவலாக நான் அவனை கொண்டு போயிட்டுருக்கேன், அந்த ட்ரைனிங்கில் கொண்டு வந்துட்டுருக்கேன். அவன் எது செய்தாலும் நல்லா தான் செய்வான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. சரி ஓகே அப்பா, அவன் ரிசப்ஷனில் இருக்கார், நானும் என் ஒய்ஃபு இங்கே இருக்க ரூமில் இருக்கோம், இதே ரூமில் தான் இருக்கிறோம். சரி வர சொல்லப்பா அப்படின்னு வந்தார். கும்பிட்டார், நானும் கும்பிட்டேன். ஸ்டோரி தொடங்கினார். ஒன்றரை மணி நேரம் அந்த கதை ஓடிச்சது, குட் நைட் கதை. எனக்கு அதில் ஒரு பெரிய உடன்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல, நான் ஓப்பனாக சொல்கிறேன். அவர் சொல்கிறார், நான் கேட்டுட்டு நானும் கதை நானும் பல க ஸ்ரீதேவி ஃபிலிம்ஸில் வந்து நானும் கதை டிஸ்கஷனில் இருந்தவன். எப்படி கதை இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். கதை சொல்லி முடிச்சாச்சு. என் பையன் கேட்குறான், அப்பா என்னப்பா இந்த படத்தை நீங்கள் எடுப்பீங்களான்ட்டு. அவசரப்படாத பார்ப்போம். நான் உடனே அந்த கதை சொன்னேன்.
அவரோட நான் வந்து சொல்கிறேன், டைரக்டரோட, நீங்கள் இந்த கதை யார்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டேன். இது என்னட்ட மட்டும்தான் ஃபஸ்ட் டைம் சொல்கிறீங்களா, இல்லை வேறு யார்கிட்ட சொல்லியிருக்கலாம்? அந்த ஆள் என்ன அப்பான்னு தான் சொல்லுவார். விநாயகன் சூப்பர் பையன், ரொம்ப அருமையான பையன், எனக்கு அருமையான தம்பி. நான் கேட்குறேன், இந்த கதை என்கிட்ட தான் முதல்ல சொல்கிறீங்களா இல்லை வேறு யார்கிட்ட சொல்லியிருக்கீங்களா? ஒரு ஐம்பது ப்ரொடியூசர்கிட்ட சொல்லிட்டேன் அப்பா. அப்பான்னு தான் சொல்கிறேன், அந்த உரிமையை நான் கொடுத்துருக்கேன், அவனும் எடுத்துக்கிட்டான். அவனு சொல்கிறோட அவர் எடுத்துக்கிட்டார். அவர் இப்போ ஒரு பெரிய டைரக்டர். ரைட், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க தம்பி அப்படின்னு கேட்டேன். அப்பா இந்த படத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு லைஃப் கிடைக்கும். ஐம்பது பேர்கிட்ட சொல்லிட்டேன், யாருமே இந்த படத்தை எடுக்கலை. அப்பா எடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு லைஃப் கிடைக்கும். அப்போ நான் ஒரு வார் வார்த்தை சொன்னேன், தம்பி நீ என்னை அப்பான்னு கூப்பிட்றீங்கள, உங்களுக்கு நான் ஒரு லைஃப் தருவேன். இந்த படத்தை நான் எடுக்கிறேன், குட் நைட் படத்தை நான் எடுக்கிறேன். எவ்வளோ பட்ஜெட்டு? பட்ஜெட்டை பற்றி எனக்கு கவலையே இல்லை. அப்போ நான் கேட்குறேன், யாரப்பா ஹீரோ அப்படின்னு கேட்குறேன். அது மணிகண்டன். இந்த ஜெய் பீமில் நடித்த மணிகண்டனா? ஓகே, அவர் நல்ல நடிகர், எனக்கும் பிடிச்ச நடிகர், நீங்கள் அவரை போட்டு எடுக்கலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கொடுக்குறேன். ஓகே பண்ணோன்னே அடுத்த நாளைக்கு அட் மணிகண்டனுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன். அட்வான்ஸ் கொடுத்து படம் நடந்துகிட்டு இருக்குது. படம் நடந்துட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம், நம்ம ஒரு படத்தில் உள்ளே வந்துட்டோம், ரெண்டாவது படத்துக்கு நமக்கு ஒரு ஒரு ஹீரோ வேணுமே. ரெண்டாவது படத்துக்கு மணிகண்டனை நான் அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணுறேன்.
ஐ மீன் டைரக்டர் சாய்ஸ் கிடையாது அப்போ லவ்வர்ல Manikandan, it was your choice.
My choice, my choice.
Okay.
நான் பணம் அட்வான்ஸ் கொடுத்து அவர் எனக்கு என்னென்னா, பையன் இந்த லைனில் உள்ளே வந்துட்டான், நாளைக்கு நம்ம அடுத்து தொடர்ந்து படம் பண்ணணும் இல்லையா, நமக்குன்னு ஒரு ஹீரோவை நம்ம ரெடி பண்ணுவோமே,
அடடா. ஆ
நமக்குன்னு ஒரு ஹீரோ ரெடி பண்ணுமே. ரொம்ப மணிகண்டன் ஃபர்ஸ்ட் படம் எனக்கு பெரிய அமௌண்ட்டு நான் கொடுக்கல, ரொம்ப சுமால் அமௌண்ட்டு தான்.
ஸோ அப்படி ரெடி பண்ணவர் தான் மணிகண்டன்.
ரெண்டாவது படத்துக்கு அந்த முதல் படத்துக்கு குட் நைட் வாங்கின படத்தோட டபுள் அமௌண்ட்டு கொடுத்தேன். உடனே கொடுத்துட்டேன். கொடுத்து அவரை புக் பண்ணிட்டேன். அப்போ எனக்கு ஒரு திருப்தி, சரி நம்ம ஒரு சினிமா கம்பெனி நம்ம நடத்தலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துக்கு வந்தேன். மூணாவது படம் என் பையனுடைய அந்த முயற்சினால எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ஓகே சார், இன்னைக்கு மணிகண்டன் பாத்தீங்கன்னா கோலிவுட்ல ஒரு ப்ராமிசிங் ஹீரோவா இருக்காரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் முந்தா நாள் இந்த படத்து நிகழ்ச்சியில் வந்தபோது என்ன வந்து பல பேர் இருந்தாங்க.
நான் ஃப்ரெண்டில் உட்காந்துட்டு இருந்தேன். அவர் பேக்லேருந்து வந்தார், என்னை பார்த்தாரு, அப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டார். அந்த பாண்டிங் தான் I like it. அப்பா எப்படி இருக்கீங்க ஏன்னா அப்பனுக்கு எனக்கு ஒரு இன்டர்வியூவில் கேட்டாங்க, எப்படி சார் ஒரு ஹீரோவுக்கும் ஒரு ப்ரொடியூசருக்கும் அப்பா மகன் உறவு எப்படி சார் வந்தது, இது மெயின்டைன் பண்ண முடியுமா? நான் சொன்னேன், நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த வெளிப்பாடு தான் அவர் என்னை பார்த்த உடனே அப்பா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டார். ரெண்டு படத்தினோட ஹீரோ வெற்றி படம் கொடுத்தவர், மூணாவது படம் வெற்றி படம் அவருக்கு படம் இல்லையா? ஆனால் என்னை வந்து பார்த்த உடனே சினிமாவில் வந்து நன்றின்றது எதிர்பார்க்கக்கூடாது. அந்த நேரம் அவங்க வளர்ந்து வரும்போது அவங்க பெரிய ஸ்டார். படம் எடுக்கிற எல்லா ப்ரொடியூசரும் நல்லா இருக்காங்களா? இல்லை. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். குஞ்சுமோன் எத்தனை படம் எடுத்தார், எத்தனை நடிகளை உருவாக்குனார். ஆர்பி சௌத்ரி எத்தனை படம் எடுத்தார், எத்தனை நடிகளை உருவாக்குனார், நடிகளை உருவாக்குனார். அவங்களெல்லாம் இவங்க இன்னைக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்களா சார்? அந்த படத்தோட முடிஞ்சு போச்சு. அந்த படத்தை நடிப்பாங்க, போயிடுவாங்க. அதுக்கு பிறகு குஞ்சுமோனா யார் இந்த ஆளு, நான் இவரை பார்த்தது இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க. அந்த ஃபீல்டு இது. நம்ம நம்ம சரி அந்த இது பயன்படுத்தணும். நான் வந்து ரெண்டு படம் முடித்து மூணாவது படம் வந்துட்டேன். நான் இன்னைக்கு ஒரு நான் ஒரு ப்ரொடியூசர் நான் நினச்சதே இல்லை. கடவுள் எனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் தந்திருக்காரு, செய்கிறாரு, அவ்வளோதான். நான் வந்து யாரையும் உருவாக்கலை. ஆனால் புதிய டைரக்டர்களுக்கு இயக்குநர்கள் வாய்ப்பை கொடுத்துட்ருக்கேன், அவ்வளோதான். எனக்கு மூணு படமும் இயக்குனராக இருக்கிறது யாருக்குமே இந்த சினி ஃபீல்டில் அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டரோட ஒர்க் பண்ணலை. இன்க்ளூடிங் இந்த Tourist Family கூட அபி, அவருக்கு ஃபுல் நேம் கூட எனக்கு தெரியாது. நான் அவரை எதுக்கு இன்னும் பார்த்ததும் இல்லை. நான் சூப்பர் மேன்.